படிகளினுடைய அமைப்பில் வலச்சுத்தோ இடச்சுத்தோ பிரச்சனை இல்லை, எண்ணிக்கை பிரச்சனை இல்லை, உயரமும் நமக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கொள்ளலாம். படி அமைக்கக்கூடிய இடம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னர் படிக்கட் மேற்கு பகுதியிலும் வாயு மூலையிலும் போட்டுக்கொள்ளலாம். சார், உள்படியும் லிப்ட்டும் எந்த இடத்துல போடக்கூடாது. வடகிழக்கில் ஈசானி மூலையில் மேல் படிகள் மாடிக்கு செல்வது போடவே கூடாதுங்க. உடல் ரீதியாக பாதிக்கும். சில பேர் படிக்கு கீழே வந்து சார் படி மேலே போயிடுச்சு சார், அந்த ஸ்லோப்பிங் கீழே தான் மேலே வருது இல்லை, அப்போ நம்மளுக்கு ஹைட் கிடைச்சிக்குது, 7 அடி 8 அடி 10 அடியே கிடைச்சிருது, சாமி ரூம் ஒன்று சின்னதாக நான் போட்டுக்கிறேன் சார் அப்படின்லாம் சொல்லுவாங்க. நம்ம கால் வச்சு மேலே ஏறுறோம், நமக்கு கீழே சாமி ரூம் வராமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தெற்கு பகுதியிலும் மேற்கு பகுதியிலும் இறுதி மூலையில் படி போடலாம். மேலே டாப்பு மூடக்கூடாது, கீழே ரூம்புகள் போடக்கூடாது. குறைந்த உயரத்தில் வர்றதுனால அது தோஷங்களை கொடுத்துரும். படிகளுக்கு எல்லையே இல்லை. அதனால் வந்து வாஸ்து அப்படிங்கிறது முழுமையாக பார்த்து செய்யும் பொழுது தான் அதனுடைய ரிசல்ட் வரும். Astro Tamizha நேயர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இப்போ இன்றைக்கி ஒரு அற்புதமான விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். படிகள் வாஸ்து முறைப்படி படிகளினுடைய அமைப்பு. முதல் வீட்டுக்குள்ளே போடுற படி பற்றி பேசிக்கலாங்க. வீட்டுக்குள்ளே மாடிக்கு போகிற படிகள் இப்போ கட்டுமான பணிகளும் பண்ணுறோம், டிசைனாக பண்ணுறோம். நிறைய விஷயங்கள் வந்துருச்சுங்க இன்றைக்கி. அந்த காலத்து மாதிரி இல்லை. இப்போ எம்எஸ்ல பண்ணிவிட்டு இடையில பலகைகளை வச்சுக்கிறாங்க. படி கட்டுவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒன்றுக்கு ஒன்று பில்லர் மாதிரியே ஒரு ரவுண்ட் ஷேப்பில் ஃபஸ்ட் கட்டிடுறாங்க. அதில் வந்து ஏற ஸ்டெப்பு மட்டும் இருக்கும், மேலே ஏறது சைடெல்லாம் இருக்காது. காலை வச்சு வச்சு போகலாம். சைடில் ரெண்டு பக்கம் எஸ்எஸ்ல போட்டுருவாங்க. இந்த மாதிரி படிகளினுடைய அமைப்பெல்லாம் வந்துருச்சு. படிகள்லேயே நிறையா வந்துருச்சு. இந்த டிசைன் அப்படிங்கிற விஷயம் அப்பாற்பட்டது. அது வந்து அவங்கவுங்களுடைய வசதியை பொறுத்து பண்ணிக்கலாம், அது ஒன்றும் தவறு கிடையாது. வாஸ்துவின்படி எப்படி எப்படி அமைக்கணும் அப்படிங்கிறதான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ வீட்டுக்குள்ளே வந்துங்க மேற்கினுடைய மையப்பகுதி, அந்த இடத்துல படி போட்டுக்கலாம். மேற்கினுடைய மையப்பகுதிங்கிறப்போ நம்ம மேற்கு திசைகளை பற்றி பேசுகிறோம். வாயு மூலை வரைக்கும் படிகள் போட்டுக்கலாம். மேற்கினுடைய மையத்திலிருந்து வாயு மூலை வரைக்கும் எந்த இடத்துல உங்களுக்கு படி செட் ஆகுதோ அந்த இடத்துல படியும் லிஃப்ட்டும் கண்டிப்பாக போட்டுக்கலாம். இது கூட லிஃப்ட்டும் கூட சேர்த்திக்கலாம். இன்றைக்கி லேட்டஸ்ட்டாக லிஃப்ட் இல்லாமல் வீடே இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா 3 மாடி 4 மாடி கட்டும்போது லிஃப்ட்டோடு தான் கட்டுறாங்க. லிஃப்ட்டும் அப்படி தான். லிஃப்ட்டும் படிகளை வந்து மேற்கிலும் வாயு மூலையிலும் அமைத்துக் கொள்வது ரொம்ப சிறப்பான முறை. அது வந்து இன்னரில் வீட்டுக்குள்ளே அமைக்கக்கூடிய அமைப்பில். இதில் வந்துங்க படியினுடைய அகலம் வந்துங்க 1.5 அடியில் வைக்கிறாங்க, 2 அடியில் வைக்கிறாங்க, 3 அடியில் வைக்கிறாங்க. 3 3 6 அடி, போகிறதுக்கு 3 அடி, வர்றதுக்கு 3 அடி, அந்த மாதிரி அகலத்திலையும் வச்சுக்கிறாங்க. இப்போ இடத்தினுடைய தன்மைக்கேற்ப அவரவர்கள் வீட்டினுடைய அமைப்புக்கு மாதிரி வச்சுக்கலாம். படிகள் வந்து ஏறுகின்ற திசை ரொம்ப ரொம்ப முக்கியம். மேற்கு பார்த்து படி போட்டுக்கலாம்னா நம்ம மேற்கே ஏறுறோம். இதில் வலச்சுத்தா இடச்சுத்தா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது. அதாவது anti clock wise clock wise அப்படின்னு நிறைய பேர் சந்தேகம் கேட்டுகிட்டே இருப்பாங்க. இதுக்கும் நம்ம பதில் தெரிஞ்சுக்கணும். அதுபோக முதல் படி எந்த திசையை நோக்கி நாம் ஏற வேண்டும். இப்போ படினாவே இவ்வளோ கேள்வி ரைஸ் ஆகுது. எவ்வளோ சொன்னாலும் அவங்களும் அவங்களுக்கு புரிகிற அளவுக்கு கேட்டுக்கிறாங்க, இதெல்லாம் கரெக்டாக கரெக்ட் இல்லையா அப்படின்னு. எப்படி தெரியுங்களா? முதல் படி நம்ம மேற்கு பார்த்தா ஏறணும், மேல் கையை நோக்கி ஏறணும். அந்த இடத்துல 3ஆம் அடிச்சு போடுறேங்க சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா வாயு மூலையில் நம்ம படி போடுறோம் அப்படின்னா முதல் படி தெற்க பார்த்தும் ஃபஸ்ட்டு படி ஏறலாம். தெற்க பார்த்தும் மேற்க பார்த்தும் முதல் படி மேலே ஏறிக்கொள்ளலாம். அதில் எந்த விதமான தவறும் கிடையாது. அப்புறம் எந்த மாதிரி வேணாலும் சுற்றி சுற்றி ஏறிக்கலாம். கிளாக் வைஸ் ஏறலாமா, ஆன்டி கிளாக் வைஸ் ஏறலாமா, அல்லது நம்ம வந்துங்க வலச்சுத்து இடச்சுத்து, நிறைய பேர் இது புரியாமையே இருப்பாங்க. நிறைய கேள்விகள் கேட்பாங்க. சார், ஃபஸ்ட்டு ஃப்ளோர்லேருந்து கீழ் கிரவுண்டுலேருந்து ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு போகிறதுக்கு எத்தனை படிக்கட்டு வைக்கலாம், அந்த மாதிரி ஒரு விஷயம் கேள்வி இருக்குது. படிகள் வந்து ஏறும்பொழுது நம்ம தொடர்ந்து படிகள் மட்டும் வைக்கிறப்போ கால் வலிக்காமல் இருக்கணும். அதுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா அரை அடி உயரம் 6 இன்ச்சில் ஏறினோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு கால் பெயின் ஆகாது. எத்தனை தடவை ஏறி இறங்குனாலும் கால் வலிக்காதுங்க. அதை விட சில இடத்துல இடம் கம்மியாக இருக்கும் பட்சத்தில் படியினுடைய உயரம் 7 இன்ச்சு, 8 இன்ச்சு, 9 இன்ச்சு, சில இடத்துல 3/4 அடி வரைக்கும் போட்டுருக்கோம். சில இடத்துல வந்து ஒரு அடியும் கூட வச்சுக்கிறாங்க. காரணங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா இடங்கள் குறைவாக இருக்கும் பட்சத்தில் இந்த மாதிரியெல்லாம் ஒரு சிக்கல்கள் உருவாகும். இந்த நம்ம பழைய வீடுகள்லாம் போய் காரைக்குடி பகுதியில் பார்க்கும்போது அவங்கெல்லாம் வந்து அந்த கருங்கல்லையே படி அமைச்சிருப்பாங்க. கருங்கல் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக ஒரு அடி 1.25 அடியெல்லாம் உயரம் இருக்குங்க. எத்தனை அடின்னு கேட்டிங்கன்னா மொத்தமாக ஒரு 4 அடி 4.5 அடியிலேயே அப்படி இப்படி ஏறி ஒரு சுற்று வரக்குள்ளேயே மேலே 10 அடி ஏறிடுவோம். அந்த மாதிரிலாம் போட்டுக்கிறாங்க. படிகளினுடைய அமைப்பில் வலச்சுத்தோ இடச்சுத்தோ பிரச்சனை இல்லை, எண்ணிக்கை பிரச்சனை இல்லை, உயரமும் நமக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கொள்ளலாம். படி அமைக்கக்கூடிய இடம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னர் படிக்கட் மேற்கு பகுதியிலும் வாயு மூலையிலும் போட்டுக்கொள்ளலாம். ஒரு வீட்டினுடைய தெற்கு பகுதியில் கண்டிப்பாக போடலாம். தெற்கு அக்னி மூலையில் படி போடலாம். தெற்கிலேருந்து தெற்கு அக்னி மூலை வரைக்கும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கிறது பூரா இன்னர் படி. இன்னர் படிகளுக்கு எண்ணிக்கை கவுண்டிங் நீங்கள் எண்ணவே வேண்டியதில்லை. ஏறுகின்ற திசை முக்கியம். முதல் படி ஏறுகின்றது தெற்கு பார்த்தா மேற்கு பார்த்தா ஏறணும். வடக்கு பார்த்தா கிழக்கு பார்த்தா படிகள் ஏறும் என்ற அமைப்பை வைத்துக் கொள்ளாதீர்கள். அது மிக மிக தவறான முறை. அப்புறம் வட்டப்படிகளோ இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம் இடத்த பொறுத்து. சில பேர் ஹாலில் உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி ஒரு தண்டவாளை மாதிரி அமைப்பில் ஃபஸ்ட்டு அமைச்சிக்குவாங்க. அதில் படிகள் மட்டும் நீள நீளமாக போட்டிருப்பாங்க, சைடில் கம்பி கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி அமைச்சிக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி டிசைனில் வேணால் எப்படி வேணால் அமைத்துக்கொள்ளலாம். ஆனால் போடுகின்ற இடம் மட்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது இப்போ பேசுனது அத்தனையுமே உள்படிகளும் லிஃப்ட்டும் அந்த மாதிரி வரணும். சார், உள்படியும் லிஃப்ட்டும் எந்த இடத்துல போடக்கூடாது? போட வேண்டிய இடம் சொன்னாங்க, போடக்கூடாத இடமும் தெரிஞ்சுக்கணும்ல. போடக்கூடாத இடங்கள் வடகிழக்கு மூலை, வடகிழக்கில் ஈசானி மூலையில் மேல்படிகள் மாடிக்கு செல்வது போடவே கூடாதுங்க, போடுவது தவறு. அடுத்தது தென்மேற்கு மூலை, நெருதி மூலைங்கிறோம், அங்கே பெட்ரூம் தான் வரணும். அந்த இடத்துல வந்துங்க படிகள் போடுவதோ மாடிக்கு படிகள் 3 மாடிக்கோ 2 மாடிக்கோ போடுவதோ மிக மிக தவறு. அந்த இடத்துல கண்டிப்பாக படிகள் வருவது அமைப்பே கூடவே கூடாது, அறவே ஆகாது, அந்த இடத்துல போடக்கூடாது. இப்போ பேசுனது அத்தனையுமே உள்படிக்கட்டுகள். உள்படிக்கட்டுக்கு கீழே என்னென்ன வச்சுக்கலாங்க, இப்படி ஒரு கேள்வி அடுத்தது. சார், சில பேர் பெட்ரூம் வச்சுக்கிறாங்க, அதுலேருந்து நம்ம அப்படியே டாய்லெட் பாத்ரூம் வச்சுக்கிறாங்க, அது கரெக்டுங்களா அப்படின்னு ஒரு கேள்வியெல்லாம் கேட்குறாங்க. சில நேரங்கள் இடம் இல்லாத பட்சத்தில், இடம் ரொம்ப கம்மியாக இருக்குதுங்கிறப்போ வாயு மூலையில் பெட்ரூம்னுடைய வாயு மூலையிலையோ பெட்ரூம்னுடைய அக்னி மூலையிலையோ படி வரும் பட்சத்தில் படிக்கு கீழே டாய்லெட் பாத்ரூம் போடுறாங்க. அந்த படியினுடைய அமைப்பை பொறுத்த வரைக்கும் அமைச்சு கொள்ளலாம். அமைக்கும்போது அது ஒன்றும் தவறாக வராது. ஆனால் உயரம் குறைந்த பாத்ரூம் வந்துங்க உடல் ரீதியாக பாதிக்கும். என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம குளிக்கும்போது நம்ம உடல்லேருந்து சூடு வெப்பக்காற்று வரும். அது வந்துங்க மேலே போய் வெண்டிலேட்டர் வழியாக மேலே போயிடணும். 10 அடி உயரம் வச்சுக்கிறது நல்லது. சில பேர் வந்து அதே இடத்துல படிகளுக்கு கீழே போகிறதுக்கு நம்ம சொல்லிக்கிறோம். படிகளுக்கு கீழே எல்லா இடத்துலையும் போடுவது சால சிறந்ததுன்னு சொல்ல முடியாது. இடமே இல்லைங்க, வேறு வழியே இல்லைங்கிறப்போ போட்டு கொடுங்க, அது பெரிய தவறை கொடுக்காது. ஆனால் பாத்ரூம் டாய்லெட் ரூம் எப்படி அமைக்கணும்னு கேட்டிங்கன்னா, 10 அடி உயரம் கண்டிப்பாக இருக்கிற அளவுக்கு அப்படியே போட்டுக்குங்க. அது மேலே பரன் வைப்பாங்க 7 அடி உயரத்தில். டாய்லெட் பாத்ரூம்பா உடனே பரணை போடு, உடனே மேலே ஒரு கபோர்டை போடு, மேலே பூரா பொருளை பூரா போடு அப்படிங்கிற மாதிரி வச்சுக்குவாங்க. அந்த மாதிரி அமைப்புகள் கண்டிப்பாக வேண்டாம். 10 அடி உயரமே வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பாத்ரூம் டாய்லெட் ரூம் அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான இடம். நம்மளுக்கு வந்து உடற்பயிற்சி அதை விட ரொம்ப முக்கியம். ஏன்னா உடலில் வந்து தண்ணி படுது. இது பஞ்சபூதங்களில் நீர் அப்படிங்கிற பூதம் வந்து மிகப்பெரிய சக்தி வாய்ந்தது. அந்த சக்தியை வந்து நம்ம என்ன பண்ணணும், எடுத்துக்கொள்ளணும். நான் வந்து சக்தியை இழந்துட்டு வர்ற மாதிரி நிறைய பேர் பார்த்திங்கன்னா படுக்கை கீழே ஹைட் கம்மியான இடத்துல குளிக்கிறது, அதில் வரக்கூடிய வெப்பக்காற்றை மீண்டும் மீண்டும் சுவாசிக்கிறது, இதனால் அவங்களுக்கு வந்து உடல் ரீதியாக பிரச்சனைகளை கொடுக்கும். அந்த மாதிரி அமைப்பை தவிர்த்துக்கிறது நல்லது முடிஞ்ச வரைக்கும். வேறு வழியே இல்லைங்கிறப்போ ஒரு சிலர் போடுறாங்க. போடுவது வாஸ்துப்படி தவறா அப்படின்னு பார்த்தா வாஸ்துப்படி தவறு இல்லை என்றாலும் கண்டிப்பாக நமக்கு பிரச்சனை கொடுக்கும். சில பேர் வந்துங்க வீட்டுக்கு பின்பக்கம் மேற்கு பகுதியிலையோ தெற்கு பகுதியிலையோ படி குறைவாக வரும். அதுக்கு கீழே கண்டிப்பாக கனெக்டிவிட்டி கொடுத்து போட்டுறாதீங்க, அது ரொம்ப தப்பாக போயிடும். நம்ம பெட்ரூமில் வடக்கு பக்கமோ கிழக்கு பக்கமோ வர்ற படிகளில் மட்டும்தான் நீங்கள் இந்த கனெக்டிவிட்டி கொடுத்துக்கணும். அடுத்தது படிக்கு கீழே வந்து யூபிஎஸ் வச்சுக்கிறாங்க. படிக்க கீழே சின்ன சின்ன ரூம்புகள் அமைத்து ஸ்டோர் ரூம்பு மாதிரி யூஸ் பண்ணுறாங்க. சில பேர் வாஷிங் மிஷின் வச்சுக்கிறாங்க. இந்த மாதிரி அமைப்புகளெல்லாம் தவறில்லை, வைத்துக் கொள்ளலாம். சாமி ரூம் சில பேர் படிக்க கீழே வந்து சார் படி மேலே போயிடுச்சு சார், அந்த ஸ்லோப்பிங் கீழே தான் மேலே வருதுல்ல, அப்போ நம்மளுக்கு ஹைட் கிடச்சிக்குது, 7 அடி 8 அடி 10 அடியே கிடச்சிருது, சாமி ரூம் ஒன்று சின்னதாக நான் போட்டுக்கிறேன் சார் அப்படின்லாம் சொல்லுவாங்க. நம்ம கால் வச்சு மேலே ஏறுறோம். எப்போவுமே நம்ம படியில் மேலே ஏறும்போது இறக்கும்போது நமக்கு கீழே சாமி ரூம் வராமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ரூப் லெவல்லையே வரலாங்க. ரூப் லெவலுக்கு மேலே வந்து என்ன இருந்தாலும் தவறு கிடையாது. சில பேர் மேலே வந்து சமையல் ரூம் வருங்க. சில நேரத்தில் சில பேர் வந்து பாத்ரூம் டாய்லெட் ரூம் கூட அமைச்சிருப்பாங்க மேல் வீட்டில். அதை வந்து நீங்கள் ஒன்றும் தவறாக நினச்சிக்க வேண்டியதில்லை. நம்ம படிக்க கீழே மட்டும் பூஜை ரூம் வராமல் பார்த்துக்கணும். அந்த இடத்துல பூஜை ரூம் போட வேண்டாம். பூஜை ரூம்லேயும் வந்து அலமாரி மாதிரி வச்சு டாப் டவுனை கம்மி பண்ணி வச்சிங்கன்னா அதிலே பழைய பொருட்கள் 6 மாதத்துக்கு ஒருக்காவோ 5 வருஷம் 10 வருஷத்துக்கு எடுக்கிற பொருளோ மேலே வச்சுருவாங்க, எடுக்கவே மாட்டாங்க, குப்பையாகவே இருக்கும். அது வந்து பூஜை ரூமுக்கு மேலே சுத்தமாக இருக்கணுங்கிறத விதி. ஆகவே அதுவும் 10 அடி உயரம் வச்சிடணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அங்கே தூபம் தீபம் இதெல்லாம் புகைகள் நிறைய வரும். இதெல்லாம் வந்து கொஞ்சம் வெளியேற மாதிரி வச்சுட்டா நல்லது. இல்லை அது 10 அடி உயரம் இருந்ததுன்னா அது அப்படியே ஹாலுக்குள்ளே ஸ்ப்ரிட் ஆகி எல்லா இடத்துல காமனாக போய் அதனுடைய தன்மை மாறிடும். என்னதான் வாசனை திரவியங்களாக இருந்தாலும் அதுலேயும் சில விஷ இது இருக்கும். அதுவே ரெகுலராக நம்ம சுவாசிச்சுட்டு இருக்கக்கூடாது. அதுவே அதையும் வந்து வெளியேற மாதிரி செய்வது சால சிறந்தது. ஒரு இடத்துல வந்து வடக்கில் கிழக்கில் ஒட்டி இருந்ததுன்னா சின்னதாக அதுக்கு ஒரு வெண்டிலேட்டர் கூட கொடுத்துடலாம், கொசு உள்ளே வராமல். ஒரு நம்ம பழைய வீட்லாம் வந்து சாலாவளின்னு ஒரு வார்த்தையை சொல்லி 3 ஓட்டை போட்டு வச்சுருப்பாங்க. இந்த பிவிசி பைப்பை வச்சோ அல்லது ஒரு அடி 1.5 அடி இடத்துல ஒரு சின்ன சின்ன ஓட்டை மாதிரி விட்டு வச்சுருப்பாங்க. இந்த மாதிரியெல்லாம் வச்சுருப்பாங்க அந்த காலத்தில். அந்த மாதிரி சின்னதாக பூஜை ரூமுக்கு மட்டும் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். அதில் இந்த கொசு இந்த மாதிரி இதெல்லாம் வராமல் பார்த்து பண்ணிக்கிறது ரொம்ப சிறப்பு கொடுக்கும். இப்போ அடுத்தது வந்துங்க படி சப்ஜெக்டே வந்து நிற்காது. படி சப்ஜெக்ட் உள்ளதான் பேசிக்கிறேன் இன்ன வரைக்கும் பேசுனது. இனி வெளிப்படிகள் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்கலாம். கிழக்கு பகுதியில் அக்னி மூலையில் படி போட்டுக்கலாம். அக்னி மூலையில் ரெண்டாம் அடித்து படி போட்டுக்கலாம். ரெண்டாம் அடிச்சுன்னா எப்படி போடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அக்னி மூலையில் நம்ம வந்துங்க ஃபஸ்ட்டு வந்து தெற்கே ஏறுறோம். ஏறி மேற்கே லேண்டிங் பண்ணி மறுபடியும் வடக்கே ஏறி பால்கனி வாயில உள்ளே போகலாம். அந்த பால்கனியினுடைய அமைப்பு சில பேர் டவுன் பண்ணி போடுவாங்க. ஈசானி மூலையில் டவுன் பண்ணி போடுவாங்க. படியும் அந்த பால்கனியும் ஒரே உயரமாக வரும். அப்போ வந்து அது வந்து ஒரு சில நேரத்தில் தவறு கிடையாது. அது படியும் இதுவும் ஒரே மாதிரி வந்து அதோட முடிஞ்சிருது. அப்புறம் அந்த இடத்துல ஒரு 3 படி வச்சு மேலே ஏறி போயிடுவாங்க. பால்கனி அந்த மாதிரி ஒரே நேர்கோட்டில் அக்னி மூலையிலிருந்து ஈசானி மூலை வரைக்கும் ஒரே உயரமாக வரும் பொழுது அது ஒன்றும் தவறில்லை. சில நேரங்களில் அக்னி மூலை 10 அடி உயரம் இருக்கும், ஈசானி மூலையில் மட்டும் பால்கனியை டவுன் பண்ணிடுவாங்க. அது ரொம்ப ரொம்ப தவறுங்க. அந்த மாதிரி பண்ணும்போது ஈசானியம் கட்டாகி அந்த வீட்டுக்கு பெரிய சோதனை கொடுக்கக்கூடிய விஷயம். ஆகவே அப்படி அமைக்கக்கூடாது. வெளிப்படி கிழக்கில் அக்னி மூலையில் அமைக்கலாம். அடுத்தது கிழக்கு வீட்டில் கிழக்கில் படி அமைக்க முடியாத பட்சத்தில் வடக்கில் இடம் இருக்குது சார், வாயு மூலையில் போட்டுக்கலாமா? கண்டிப்பாக போட்டுக்கலாம். வாயு மூலையில் நம்ம படி போடலாம். அங்கேயும் ரெண்டாம் அடிச்சு போடுறது சிறப்பு. சிங்கிளாமும் படி போடலாம். மேற்கே ஏறி, அதாவது மேற்கே பார்த்த மாதிரி வாயு மூலையில் ஏறி வீட்டினுடைய பின்பக்கத்தில் மேற்கினுடைய தாய் சுவர் விட்டுன்னு மாதிரி திரும்பி அந்த இடத்துல மேற்கு வாயு மூலையில் இன்னாகிற மாதிரி பண்ணுவது அதுவும் சிறப்பு கொடுக்கும். அது சிங்கிள் இடமில்லை சார், 5 அடி இருக்குது, 3 அடிக்கு படி போட்டுக்கிறேன் அப்படின்னா சிங்கிளாக போட்டு அங்கே திருப்பி மேலே உள்ள வர்றது அப்படி பண்ணலாம், தவறு கிடையாது. அக்னி மூலையும் அப்படி ஒரு படி போட்டுக்கலாம், தப்பு கிடையாது. சிங்கிளாக ஏறி சிங்கிளாகவே அந்த இடத்துல லேண்டிங் கொடுக்காம பின்னாடி சைடு திரும்பி அங்கேருந்து மேலே தெற்கு அக்னி மூலையிலேருந்து இன்னாகணும், அந்த மாதிரி கொடுக்குறது ஓகே. இதெல்லாம் வந்து ரெண்டாவது மாடி மூணாவது அடி கட்டுறவங்களுக்கு செட் ஆகாதுங்க. மேலே ஒரு மாடி மேலே டேங்க் வச்சுக்கிறோம், அந்த இது பெருசாக ரூம் போடல, மொட்டை மாடிக்கு போகிறக்கு வரக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்தால் மட்டும் இந்த சிங்கிள் படி அதிகமாக யூஸ் பண்ணுங்கள். சிங்கிள் படி போகிறது பெருசு இல்லை. நாளைக்கு வீடு கட்டும்போது வீட்டுக்குள்ளேயே அக்னி மூலையில் நீங்கள் உள்ளே வர மாதிரி இருக்கும். கிழக்கு பார்த்த வீட்டில் வாய் மூலையில் போகிறது வாய் மூலையில் உள்ள வர மாதிரி இருக்கும். ரெண்டாவது மாடியிலெல்லாம் கட்டுவது ரொம்ப உங்களுக்கு கரெக்டான வராத முறையாக இருக்கும். ஆகவே அதை வந்து ஒரு மாடி இருக்குது சும்மா மேலே போகிறக்கு வரக்கு மட்டும்தான் அந்த மாதிரி படிகளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். தெற்கு பகுதியிலும் மேற்கு பகுதியிலும் இறுதி மூலையில் படி போடலாம். மேலே டாப்பு மூடக்கூடாது, கீழே ரூம்புகள் போடக்கூடாது. குறைந்த உயரத்தில் வர்றதுனால அது தோஷங்களை கொடுத்துரும். மேற்கு பகுதியில் அதே சிறப்பு தான், தெற்கு பகுதியிலும் ஒரே விஷயம் தான். அந்த இடத்துல கீழே ரூம்புகள் வராமல் நீங்கள் படி போடுவது சால சிறந்தது, நன்மை கொடுக்கும். படிகளில் இத்தனை விஷயம் இருக்கா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா பேசிக்கொண்டே போகலாங்க. படிகளுக்கு எல்லையே இல்லை. படிகள் லிஃப்ட்டு அப்படிங்கிறது வந்து அனுபவத்தை பொறுத்து தான். இப்போ என்னதான் நம்ம இதில் பேசணும்னாலும் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் இப்படியே போடுவீங்க. அந்த இடம் திசைகள் எல்லாம் மாறி இருக்கும், அது தெரியாது. அதனால் வந்து வாஸ்து அப்படிங்கிறது முழுமையாக பார்த்து செய்யும் பொழுது தான் அதனுடைய ரிசல்ட் வரும். நன்றி, வணக்கங்க.